விஜய் நின்றுட்டே இருக்காரு. காவேரி அப்படியே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லு காவேரி, என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை, எங்கள் அம்மா கிட்ட சொல்லி எனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அப்படியே சிரிக்கிறாரு, பயங்கரமாக சிரிக்கிறாரு. ஆ நல்லது தான், நான் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அதை கேட்டோன்னே என்ன கிண்டலாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத காவேரி, நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து காவேரி அப்படியே கோவமாக வராங்க. எல்லாமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு குமரன், தேவையான எல்லாமே. நர்மதாவுக்கு அந்த சேரு, அந்த பந்தல் எல்லாமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. அதை அப்படியே பார்க்குறாரு விஜய். பார்த்துட்டு என்ன இது, இங்கே சேர் போட்டிருக்காங்க, இங்கே பந்தல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. மாமி அந்த பக்கமாக வராங்க. ஆமாம் மாமி, என்ன எதுக்காக இவங்க பந்தல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுவா உனக்கு தெரியாதா, அந்த நர்மதா சின்ன பொண்ணு இருக்கால்ல, அவள் பெரிய பொண்ணாயிட்டா, அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஓ இதெல்லாம் நடக்குதா, அப்போ சீர்வரிசை எல்லாம் நல்லா பண்ணணும். அப்போ மாமி சொல்கிறாங்க, அவங்க கிராமத்துலேருந்து வந்தாங்கல்ல, நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சரிங்க மாமி அப்படின்னு சொல்கிறாரு விஜய். நல்லா பண்ணணும், என்னென்ன வேணுமோ எல்லாமே சூப்பராக பண்ணணும், நல்லா மேலத்தாளத்தோட சீரெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக சந்தோஷத்தோடு யோசிக்கிறாரு. எப்படியாவது அத்தை மனசில் இடம் பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வீட்டுக்கு எல்லாருமே வராங்க. நர்மதாவை சேரில் உட்கார வைக்கிறாங்க. அங்கே அப்படியே வராரு, நிறைய சீர்வரிசெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா மேலத்தாளத்தோட டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு அப்படியே ரோட்டில் வராரு. பயங்கர சந்தோஷமாக வராரு. அப்படியே பார்க்குறாங்க சாரதா. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காரு, அதுவும் சீர்வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கோவமாக வருது. காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நர்மதா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.